இரு இரு, நாங்க சேவை போடு. அதனால தான்.
அப்படி போயிடலாம், அப்படின்னா தனி போயிடலாம். ஒரு சார்
காலைல காலைல.
நான் பைட் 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 போடலாம்.
அம்மா ஒரு நிமிஷம், கிட்ட கிட்ட வா, இங்க வா. அண்ணா ஒரு நிமிஷம். அம்மா ஒரே நிமிஷம். அண்ணா பேட்டி அம்மா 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 ஒரே ஒரே நிமிஷமா. அம்மா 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 ஒரே நிமிஷம் ஒரே நிமிஷம். அண்ணா வணக்கம், நான் அரசு வந்திருக்கோம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
இந்த கோயிலுக்கு வந்திருக்கீங்க, என்ன ஃபீல் பண்றீங்க?
நான் கோயிலுக்கு தெய்வத்தை பார்க்க தான் வந்தேன். ஸோ எனக்கு வந்து இந்த கோயிலுக்கு நான் வரணும்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன். அதுவும் ஒரு முக்கியமான காரணத்தோட வரணும்னு நினச்சேன். நம்ம நார்வே திரைப்பட விழாவில் நம்முடைய கடவுள் பேரில் புரட்சி கலைஞர் கேப்டன் விஜயகாந்த் சார் விருது முத முதல்ல எனக்கு கொடுத்தாங்க. ஸோ அதான் கடவுள் காலில் உட்காந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு போகலாங்க.
அண்ணா நீங்க தலைவரை வந்து பார்த்துருக்கீங்க, பேசிருக்கீங்க, அதோட ஃபீல் முத முதல் தலைவரை தலைவரை பார்த்தது இல்லைங்களா?
ஆ நான் பா நான் ரெண்டு ரெண்டாவது மூணாவது நாளாக படிக்கும்போது பார்த்துருக்கேன்.
ஆ ஆ
தூரத்துலேருந்து பேசணும்னு நினச்சேன், முடியல, வாய்ப்பு கிடைக்கல வாய்ப்பு கிடைக்கல.
ஆமா, எங்க அண்ணா இல்ல கேமரா பார்த்து
நேரம் நேரம் பார்த்து அண்ணா கொஞ்சம் கேமரா எப்படி பிடிங்க.
அதான் மூணாவது நாளாவது படி மூணாவது நாளாவது படிக்கும்போது தலைவரை பார்த்துருக்கேன் தூரத்துலேருந்து எங்கள் ஊருக்கு வரும்போது.
ஆ
ஸோ அதுக்கு நான் பார்க்கணும் பேசணும்னு நினச்சேன், வாய்ப்பு கிடைக்கல.
ம் ம்
ஸோ எனக்கு அது மிகப்பெரிய வருத்தம் பார்க்கணும்.
தலைவரை பற்றி சொல்ல நினைப்பது என்னென்ன?
அதாவது அப்படி ஒரு லெஜெண்டை பற்றி பேசுறதுக்கு எனக்கு தகுதி இல்லை. ஏன்னா கொடுத்து கொடுத்து சிவந்த கரங்கள், அந்த கரங்கள் பாதத்தில் கைப்படி படுதுங்கிறதே எனக்கு மிகப்பெரிய ஒரு விஷயம் தான். அது எனக்கு தகுதிக்கு மீறின விஷயம்.
பாருங்க.
சார் அது மட்டும் இல்லை, இப்ப சார் வந்து ஒரு படிக்கிறவங்களுக்கு இப்ப டொனேஷன் பண்ணிக்கிறாரு, அதை பத்தி
அண்ணா அண்ணா ஒரு நிமிஷம், ஒரு அதான் அது சொல்கிறேன் சொல்கிறேன். இப்போ நாங்கள் டிவியில் பார்த்தேன்னே, லாரன்ஸ் ஐயாவும் நீங்களும் சேர்ந்து வந்து ஏழை மக்களுக்கு நிறைய உதவி பண்ணுறீங்க. அந்த எண்ணம் எப்படின்னு உங்களுக்கு தோணுச்சு?
அப்படின்னா இல்லை, நமக்கு எதுவும் கிடைக்கல, நம்மளால முடிஞ்ச யாருக்காவது பண்ணலாமே அப்படிதான்.
இல்லை இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வசதியானவங்களுக்கு மட்டும் தன்னோட பேர் வந்து விளம்பரம் அதுக்கோசம் பண்ணுவாங்க. ஆனால் நீங்கள் கஷ்டப்பட நான் கஷ்டமான சூழல் இருந்தும் ஏழை மக்களுக்கு உதவணும்னு தோணுச்சு. அது ஏதாவது ஒரு காரணம் இருக்காண்ணே?
ஐயோ அண்ணா, அவங்க பண்ண அளவுக்குலாம் நம்ம பண்ணலண்ணே. அவங்க வந்து இமய உச்சம். அந்த அந்த அது அதுல ஒரு துளியாவது நம்ம பண்ணணும், இல்லை ஒரு டிராப்பாவது பண்ணணும் தான் பண்றது. ஏன்னா எல்லாத்துக்கும் இன்ஸ்பிரேஷன் வந்து விஜயகாந்த் சார் தான்.
ஆனா அந்நியாரை பத்தி சில வார்த்தைகள் சொல்லுங்க கேப்டன் அந்நியாரை பத்தி.
கண்டிப்பா. அதாவது எப்பயுமே அதான் கண்டிப்பா எப்பயுமே சொல்லுவாங்க, ஒரு ஒரு நிலையா வந்து கேப்டன் சார் வந்து பாத்துக்கிட்டாங்க அப்படின்னா அது வந்து பிரேமலதா மேம் தான்.
நேரா பார்த்து சொல்லுங்க.
ஸோ அவங்கள பத்தி பேசுறது நமக்கு தகுதி இல்லை.
அண்ணா ராகவா லாரன்ஸை பத்தி ஒரு வார்த்தை சொல்லுங்க.
கண்டிப்பா I love you லாரன்ஸ்னா I love you, என்னுடைய ரோல் மாடல் our. I love யூனா I love you I love you.
ஆனா ஒரே ஒரு பிரச்சனை, ஆனா நேற்று வந்து ஒரு பத்து பேருக்கு டிராக்டர் கொடுத்துருக்கீங்க, இது அண்ணன் கொடுத்துருக்காங்க.
ம் அண்ணன் கொடுத்தாங்க. ஆமாம்,
இது வந்து கிராமப்புறங்களில் உள்ள ஏழை எளிய விவசாயிகளுக்கு வந்து இன்னும் எந்த அளவுக்கு கொண்டு போய் சேர்ப்பீங்க?
இல்லை இப்போ தான் ஆரம்பிச்சிருக்காங்க, மாற்றமாக ஆரம்பிச்சிருக்கோம் எல்லாம் சேர்ந்து. ஸோ இன்னும் நிறைய பண்ணணும்.
இப்போ பத்து பேரை நீங்கள் எப்படி தேர்ந்தெடுக்கீங்க?
ம் அதுக்கு யாருக்காவது நீடோ அப்படின்னு சொல்லி தான் தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு எல்லாருக்கும் கரெக்டாக போயிட்டு இருக்குண்ணே. ஆமாண்ணே.
இல்லை அவங்க வீடு போய் எல்லாம் இடம்லாம் போய் பார்த்து
ஆ ஆ ஆமாம் ஆமாம், அதுக்கு ஒரு ட்ரிப்பே கிளம்புறோண்ணே எல்லாரும்.
இப்போ தஞ்சை மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா அதிகம் டெல்டா மாவட்டங்கள் வந்து ஏகப்பட்ட ஏழை எளிய விவசாயி இருக்காங்க.
ம்
அவங்கள மாதிரி விவசாயிகளுக்கு வந்து நீங்கள் எந்த அளவுக்கு வந்து
அண்ணா விவசாயிகளில் மாவட்டம் அப்படி பிரிச்சு எல்லா விவசாயம் ஒன்று தானே, எல்லா விவசாயிகள்லாம் நம்ம கிடையாது. ஸோ நிச்சயமா நான் கண்டிப்பாக அவங்களுக்கும் போய் சேருவேன்.
டெல்டா மாவட்டங்களில் பெரும்பாலும் வந்து நெல்.
கண்டிப்பாக நான் எல்லா விஷயங்களும்
அண்ணா முக்கியமான விஷயம்னா காசிமேட்ல வந்து மீனவர் ரொம்ப பாதிக்கப்படுறாங்க. அந்த பகுதியில் ஏதாவது நேரில் சந்தித்து அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஏதாவது நன்மை பண்ணிருக்கீங்க?
கண்டிப்பாக பண்ண தயாருண்ணே. கண்டிப்பாக நான் பண்ண தயாருண்ணே. நிச்சயமா பண்ணுவேன். கண்டிப்பாக நன்றிண்ணே.
கண்டிப்பாக ரொம்ப நன்றி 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 நன்றி.
நம்ம வேலையே நம்ம இல்லாதவங்களுக்கு நம்ம கிட்ட இருக்கிறத போய் சேர்க்கணும், அவ்வளோதான்.
ரொம்ப
வேற ஒண்ணுமே இல்லை.
ஜஸ்ட் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு ஏழை மாணவனுக்கு இப்போ ஒரு டொனேஷன் கொடுத்துருக்காரு, ஹெல்ப் பண்ணாரு படிக்கிறதுக்காக.
ம் ஹெல்ப் பண்ணாரு சார். ஆ அது அதை சொல்லுங்க, அதை பற்றி சொல்லுங்க.
ஐயோ அதெல்லாம் ஒண்ணுமே இல்லை. எனக்கே அது என்னன்னு ஒண்ணுமே புரியல.
சொல்றதுக்கு இல்லை, அந்த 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 சைல்டோட இருப்பாங்க, உள்ள இருந்தாங்க.
அந்த தம்பி பாப்பா இருக்கா? பாப்பா இருக்கா? கூ கூடு கூடுங்க, கூடு கூடு கூடுங்க.
சரி
ஒரே ஒரே நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். அம்மா வாங்கம்மா, வாங்க அம்மா, கொஞ்சம் கை கை தள்ளிங்கம்மா, தள்ளிங்கம்மா.
அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. கொஞ்சம் கொஞ்சம்
வாங்க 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 வாங்க, உள்ள உள்ள அம்மா ஒரு நிமிஷம்.
கொஞ்சம் அப்படியே உள்ள வாங்க, உள்ள வாங்க. இந்த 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 மாணவனுக்கு அப்படியே அப்படியே
அம்மா அங்கிள் வந்து உங்களுக்கு என்ன பண்ணியிருக்காரு?
ஸ்கூல் ஃபீஸுக்கு ஃபீஸ் பே பண்ணியிருக்கேன்.
படிப்பதற்கு
பண்றா. சரிங்கம்மா சரிம்மா, நன்றி நன்றி நன்றி.
அப்பா அப்பா இல்ல.
thank you thank you
அவங்களுக்கு அப்பா இல்லைங்களா? சரிம்மா, ஓகேம்மா, நன்றி நன்றி. அண்ணா ஒரு லாஸ்ட்டுக்கு ஒரே கொஸ்டின், தமிழ்நாட்டில் நிறைய ஏழை மக்கள் இருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் வந்து மாவட்டந்தோறும் ஹெல்ப் பண்ணுவீங்களா இல்லை உங்களால் முடிஞ்சதை ஹெல்ப் பண்ணுவீங்களா?
thank you. மாவட்டம் அப்படிலாம் கிடையாது, தமிழ்நாட்டுல நமக்கு தமிழ் மக்கள்னாலே ஒண்ணுதான்.
எந்த இடத்துக்கு வந்தாலும்
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்.
எங்க யாருக்கு தேவையோ அவங்களை போய் சேர்க்கணும், அவ்வளவுதானே.
நன்றி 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 அண்ணா.
நன்றிண்ணே, thank you. நல்லா நன்றிண்ணே.
ஒரு ஒரு போட்டோ.
அண்ணே ஒரு போட்டோனே.
ஹிந்தி தெரியாது.
இரு, போகுது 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 போக போகக்கூடாதுண்ணா.
உங்களுக்கு என்ன தேவை? உங்களுக்கு என்ன தேவை? உங்களுக்கு என்ன தேவை? எந்த ஊர்ல இருந்து வராங்க? எந்த இங்க எங்க தங்கிருக்கீங்க?
இவங்களுக்கு மூன்றரை வயசு ஆகுது, இவங்களுக்கு ஒன்றரை வயசு ஆகுது சார்.
சரி ஓகே, படிக்க வைக்கணும். கண்டிப்பா நான் பண்றேன். உங்க நம்பர் கொடுங்க.
அம்மா திரும்பி திரும்பி நில்லுங்கம்மா. அம்மா அம்மா கொஞ்சம் திரும்பி நில்லுங்கம்மா. திரும்ப அதான் ஓகே ஓகே. அம்மா அம்மா அழுவாத
அழாதீங்க அழாதீங்க, பண்ணிடலாம் பண்ணிடலாம், விடுங்க, அழாதீங்க.
எடு இப்ப திரும்பி
கை கை குமாரன், அந்த குழந்தைய தூக்கி கையில் வச்சுக்க.
பர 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 வீடியோ தான் போட்டோம்.
Wire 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 wire
தம்பி ஒரு போட்டோ. அண்ணா ஒரே நிமிஷம் ஒரே நிமிஷம், நாங்க போயிடுறோம் நாங்க போயிடுறோம். அண்ணா ஒரே நிமிஷம் இருங்கண்ணா. அண்ணா ஒரே நிமிஷம்.
அண்ணா, அந்த உணவு மட்டும் போட்டுட்டு போயிடுங்கண்ணா. ஆ குமாரண்ணா நில்லுண்ணா.
ஐயா ஐயா தலைவரா, வேடா. அனாவசியம் எல்லாரும் உள்ள விடாதீங்க. ஆ, வரிசையில நில்லுப்பா. மீடியாங்கிற பேர்ல ஆ, வரிசையில வந்து நில்லுங்க. எங்க தலைவா, வரிசையில்.
சார் சார் முகத்தை மறைக்காது.
ஒரு போட்டோ எடுத்துறீங்களா?
ஏய், என்னண்ணா எத்தனை போட்டோ எடுப்பீங்க?
ஆ, விடு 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 விடு.